வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அண்ட் என்னுடைய ஹார்ட்ஃபுல் thanks என்னை இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸ் நடக்க போகுது. அதில் எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கும், எந்த அளவுக்கு தீமைகள் இருக்கும், ஸோ என்னென்ன நன்மைகள் தீமைகள் இருக்குது, அண்ட் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நாம் எதுலலாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அண்ட் என்ன மாதிரியான புதிய விஷயங்களை முயற்சிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரீடிங் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேஷம் டு மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கான இந்த குரு பெயர்ச்சிக்கான கைடன்ஸ் டேரோ கார்டு மூலயமா நம்ம பார்க்க இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த கைடன்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் ரெசனேட் ஆகுது, இந்த கைடன்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்குது, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான டாரோ கார்டு ரீடிங் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ உங்கள் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அண்ட் நீங்கள் எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும், அண்ட் நீங்கள் எந்த மாதிரியான புதிய செயல்களில் ஈடுபடலாம், செய் புதிய காரியங்களை முயற்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். ஸோ மகரம் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சமீ ரொம்ப காலமாக வந்து சமீப காலமாக பணப்பிரச்சனைகள் இருந்திருந்ததுன்னா, இல்லை ஏதாவது ஒரு லாஸ் ஏற்பட்டிருக்கு, உங்களுடைய உழைப்பு எல்லாம் வீண் போயிருக்கு, நீங்கள் வந்து எல்லா விதமான ஒரு சக்ஸஸையும் யாரோ தட்டி பறிச்சிருக்காங்க அப்படின்லாம் ஒரு கவலையில் இருந்தீங்கன்னா, ஸோ இந்த குரு பயிற்சியில் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கான சக்ஸஸ், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது ஃபைனலி அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த அங்கீகாரம் சக்ஸஸ் கிடைக்க கிடைக்க ஸோ கிடைக்கிறதுக்கான ஒரு பாதை உங்களுக்கு தெரிய வரும். அந்த வழியை நீங்கள் தேர்வு செய்வீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களோட ஃபேமிலி ரிலேட்டடாக, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லை க்ளோஸ்டு ஒன் யாராவது உங்களை ஏமாற்றிருக்காங்க, யாராவது உங்களுக்கு நம்ப வச்சு துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ அதிலலாம் வந்து ஒரு தெளிவு வரும். அண்ட் அந்த விஷயங்கள், அந்த தாக்கங்கள்லேருந்து கண்டிப்பாக அந்த குரு பெயர்ச்சியில் வெளியே வந்துடுவீங்க. பட் அதுலேருந்து ஒரு கிளாரிட்டியான ஒரு மைண்ட் செட்டோடு இருப்பீங்க. ஸோ என்னென்னா இந்த கெட்ட விஷயங்கள்லையும் நம்மளுடைய நம்மளுக்கு கிடைச்ச நல்லது என்ன, நம்மளுக்கு கிடைச்ச பாடம் என்ன அப்படின்றத அந்த லெசனை, லைஃப் லெசனை எடுத்துக்க போகிறீங்க. அண்ட் தெய்வம் சார்ந்து, வழிபாடுகள் சார்ந்து, வேண்டுதல்கள் சார்ந்து ஒரு கம்ப்ளீஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏதாவது வேண்டிக்கிட்டு இருக்கீங்க, வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்க போகுது. ஸோ நான் வேண்டுதல் வச்சேன், பட் அதை என்னால் செய்ய முடியல அப்படின்னு யோசிக்கிறீங்க, அது கவலையாக இருக்குன்னா இந்த குரு பெயர்ச்சி அந்த வேண்டுதல்கள்லாம் நிறைவேற்றுவீங்க. ஸோ அதனாலேயும் உங்களுக்கு நிறைய விதமான ஒரு வெற்றிகள் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ புது புதிய விஷயங்களை வந்து ட்ரை பண்ணுவீங்க அண்ட் பயணங்கள் மேற்கொள்வீங்க. ஸோ இந்த பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. அண்ட் உங்களுக்கான புதிய புதிய வாய்ப்புகளும் வந்து வரும். வேலை ரீதியாக, படிப்பு ரீதியாக உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் வந்து வரும். அண்ட் இமோஷ்னலி ஒரு பய உணர்வோட, பதட்ட உணர்வோட, ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூஸ் கூட இருக்கலாம் உங்களுக்கு. உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள், மற்றவங்கள நம்புறதுல கூட. பட் அதெல்லாம் வந்து ஒரு தெளிவுக்கு வரப்போகுது. அதுலலாம் ஒரு கிளாரிட்டிக்கு வந்து வரப்போகிறீங்க. ஸோ ஃபைனலி இமோஷ்னலி நீங்கள் வந்து ஒரு மன அமைதியான ஒரு நிலைக்கு வந்து வரப்போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நன்மைகளாக இருக்குது. ஸோ மகரம், இப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய தீமைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வரக்கூடிய தீமைகள் என்னென்னா, உங்களுக்கு ஒரு கொலாபரேஷன், ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படின்ற பேரில் உங்கள் மனசை குழப்புற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? வேலை ரீதியில் வேலை ரீதியாக நிறைய குழப்பங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஸோ கூட இருக்கிற கொலீக்ஸ் கூட சில டைம் உங்களை குழப்பி விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நல்லா போயிட்டுருக்கோம், யாரோ உங்களை வந்து குழப்பி விட்டுருவாங்க, இல்லை யாராவது பிரைன் வாஷ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் உங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? உடல் சார்ந்த விஷயங்களில், வெளிப்புற அழகு, உடல் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக நெகட்டிவாக இருக்கும். ஏன்னா உங்களோட மைண்ட் செட்டை டக்குன்னு மாற்றி விட்டுரும். அதெல்லாம் ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டை கூட ஸ்பாயில் பண்ணி விட்டுரும். அண்ட் அதிகப்படியான ஒர்க் ப்ரெஷர், ஹெவி லோடெலாம் இருக்கும். ஒர்க் லோடு ஹெவியாக இருக்கும்.
ஸோ உங்களுடைய பாஸ் இல்லை உங்களுக்கு மேலே இருக்கிற ஒரு சீனியர் பொசிஷனில் இருக்கிறவங்க ஆர் உங்கள் வீட்டில் உங்களுடைய அப்பா அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு அதிகப்படியான பொறுப்புகளை வந்து கொடுக்கறதுனால உங்களுக்கு ரொம்ப அந்த சுமை அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவிட்டியாக இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருந்த சில காரியங்கள், செயல்களில் சடனாக ஒரு வேறு விதமான சேஞ்சஸ் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்கும். அண்ட் நீங்கள் ஈஸியாக முடியும் அப்படின்ற விஷயத்தில் தெய்வம் வந்து ரொம்ப நா உங்களை வந்து பொறுமையை சோதிக்கிற மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்டில் தூக்கி போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரியான நெகட்டிவிட்டியும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உங்களுடைய இமோஷன் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கீங்கன்னா ஸோ அதிலலாம் வந்து அதை கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கோங்க, அதை தளர்த்திக்கோங்க. விட்டு கொடுத்து போகிறது நல்லதாக இருக்கும். நீங்கள் விட்டு கொடுக்காம எனக்கு இதுதான் வேணும், நான் இதை தான் பண்ணணும், என் எல்லாரும் வந்து நான் சொல்கிறதான் செய்யணும் அப்படின்னு ஒரு அடமெண்ட்டாக இருந்தீங்கன்னா ஸோ அது உங்களுக்கு மேற்கொண்டு சில வாய்ப்புகளை இழக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் அந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அண்டு லவ் சார்ந்த, மேரேஜ் சார்ந்த, அதாவது உங்களுடைய பார்ட்னர் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி நல்லா இருக்கீங்கன்னா அதை வெளியே ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க. உங்களோ உங்க உங்களுடைய பார்ட்னரோட நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறத ரொம்ப வெளியே எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த கண் திருஷ்டி மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ தனிமையில் இருக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தனிமையில் இருக்கும் போது உங்களுடைய தாட் ப்ராசஸ் வந்து தேவையில்லாத விஷயங்களையும் உள்ளே இழுத்து போடலாம். அதனால் தனிமையில் இருக்கும் போது ரொம்ப எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றத. அண்ட் உங்களுடைய சந்தோஷம் சார்ந்த விஷயங்களையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட பேர் இருக்குது, என்கிட்ட அந்தஸ்து இருக்குன்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு உங்களோட சந்தோஷத்துக்காக தேவையில்லாத விஷயங்களை செய்யக்கூடாது. ஸோ அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அதுவும் தனிமையில் இருக்கும் போது அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ இப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது பண ரீதியான விஷயங்களை தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். பொருள், பணம், இடம் சம்மந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களில் ஸ்டார்ட் பண்ணலாம். அதற்கான பிளானிங்ஸை இந்த காலத்தில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் அது நிறைவேறிடும். சரிங்களா? அண்டு இமோஷன் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் தாராளமாக சில நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்டு ஏதாவது கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு இந்த விஷயங்களை வந்து நீங்கள் எதிர்த்து போராடி முறியடிக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். அது கண்டிப்பாக வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக உங்களுக்கு உங்கள் லைஃபுக்கே ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாகவும் இருக்கும். சரிங்களா? அண்ட் உங்களுடைய ஃப்யூச்சர் சார்ந்த விஷயங்களில் தாராளமாக ஏதாவது நீங்கள் முன்னெடுக்கலாம். கண்டிப்பாக கோர்ட் கேஸ் சார்ந்த விஷயங்களில் ஒரு அதை சார்ந்த ஒரு பெரிய நபர்கிட்ட நீங்கள் உதவி கூட கேட்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் இது வரைக்கும் நீங்கள் செய்யலைன்னும் போது இதை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவராக எல்லா விதமான ஜஸ்டிஸும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பண்ணலாம். மகரம், இதுதான் உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.